ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நல்ல டேஸ்டியான பச்சைப்பயிர் குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். கோயம்புத்தூர் ஸ்டைலில் நல்ல டேஸ்டியான இந்த பச்சைப்பயிர் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. ரொம்பவே சிம்பிளாகவும் ஈஸியாகவும் செஞ்சிடலாம். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. அடுப்பில் குக்கர் வச்சுருக்கேங்க. குக்கரில் ஒரு கப் போல் பச்சைப்பயிர் வந்து சேர்த்துக்கிறேன். நூறு கிராம் இருக்கிற மாதிரி பச்சைப்பயிர் வந்து நான் எடுத்திருக்கேங்க. பச்சைப்பயிர் சேர்த்து நல்லா வாசம் வர அளவுக்கு வறுத்துக்கலாங்க. பச்சைப்பயிறு லைட்டாக நிறம் மாறி வாசம் வரணும், அந்த அளவுக்கு நம்ம வறுத்து எடுக்கணுங்க. இப்போ பாருங்க, பச்சைப்பயிறு வந்து நல்லா வறுபட்டுருச்சு. நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா வாசம் வர அளவுக்கு வறுத்துட்டேன். லைட்டாக நிறமும் மாறி வந்திருக்கு. இப்போ நம்ம வறுத்த பச்சைப்பயிரை ஒரு ரெண்டு டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு வந்துடுறேங்க. பச்சைப்பயிரை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு வந்துட்டேங்க. இதுலேயே மூணு தக்காளி பழம் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். மூணு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு கட்டி பூண்டை உரிச்சு சேர்த்துக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துருக்கேன். ஒரு டீஸ்பூன் இருக்கிற மாதிரி நான் தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். தேங்காய் எண்ணெய்க்கு பதிலாக விளக்கெண்ணெய் இருந்தால் சேர்த்துக்கோங்க. இதுலேயே மூணு கப் அளவுக்கு தண்ணி வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேங்க. ஒரு கப் பச்சை பயிருக்கு மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ குக்கர் மூடி போட்டு மூடி ஒரு அஞ்சு விசில் விட்டு இறக்கிக்கலாங்க. பச்சை பயிர் நல்லா வெந்து வரக்குள்ளேயே இந்த பக்கம் மிக்சி ஜாரில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லி, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கிறேன். ரெண்டு வரமிளகா ஆட் பண்ணிக்கலாம். உங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்க மிளகா சேர்த்துக்கோங்க. நம்ம பச்சை பயிர் வேக வைக்கும் போது பச்சை மிளகா வந்து சேர்த்துருக்கோம். இப்போ இந்த மாதிரி நல்லா கொரகொரப்பா அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டேன். இப்போ இதை தனியாக எடுத்து வச்சிருவோம். இப்போ இது இருக்கட்டும். இப்போ நம்ம வேக போட்டிருந்த பச்சை பயிரும் பார்த்தீங்கன்னா அஞ்சு விசில் விட்டு இறக்கியிருக்கேங்க. நல்லா மலர்ந்து வெந்து வந்திருக்கு. இப்போ நம்ம பச்சை பயிரும் நல்லா சூப்பராக வெந்து வந்திருக்குங்க. மத்து வச்சு கடைஞ்சிக்கலாம். இப்போ பச்சை பயிரை நல்லா மத்து வச்சு கடைஞ்சிட்டு இருக்கும் போதே நம்ம தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாங்க. நான் ஒரு டேபிள் ஸ்பூன் போல உப்பு வந்து சேர்த்துக்கிறேன். கல்லுப்பு தான் ஆட் பண்ணியிருக்கேன். அதனால இந்த டைம்ல போட்டோம்னா நம்ம நல்லா கடையும் போது கரைஞ்சிரும். இப்போ உப்பு சேர்த்து நல்லா கடைஞ்சி விட்டுட்டேன். இப்போ எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா பச்சை பயிரை கடைஞ்சி எடுத்துக்கோங்க. அப்பதான் டேஸ்ட் நல்லா இருக்கும். இப்போ பச்சை பயிரை நல்லா இந்த அளவுக்கு கடைஞ்சிட்டேன். இப்போ இது இருக்கட்டும். இப்போ பச்சை பயிருக்கு நம்ம தாளிப்பு வந்து ரெடி பண்ணிக்கலாங்க. பச்சை பயிர் தாளிப்புக்காக அடுப்பில் கடாய் வச்சிருக்கேன். ஒரு டீஸ்பூன் போல தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. தேங்காய் எண்ணெய் சேர்த்து செய்யும்போது நல்லா வாசமாக இருக்கும். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு ஆட் பண்ணிக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கிறேங்க. எல்லாம் நல்லா பொரிஞ்ச உடனேயே அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு இதுலேயே ஒரு பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் உரிச்சு சேர்த்துக்கிறேன். முழுசு முழுசாவே நான் போட்டிருக்கேன். நீங்கள் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி சேர்க்கறதுனாலும் சேர்த்துக்கலாம். இல்லை சின்ன வெங்காயம் இல்லைன்னா நீங்கள் ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்குவோம். கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு இதுலேயே நம்ம மல்லி ஜீரகம் மிளகா அரைச்சி வச்சிருக்கோம் இல்லையா, அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் சேர்த்து ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம தாளிப்பை நம்ம பருப்போடு ஆட் பண்ணிக்கலாங்க.
இப்போ நம்ம தாளிப்பை நம்ம பச்சை பயிரோடையே கலந்துட்டேன். தாளிப்பு சட்டியை அலசி கொஞ்சமாக தண்ணி வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ நல்லா கலந்து விட்டுருவோம். அவ்வளோதான், நல்ல டேஸ்டியான பச்சைப்பயிர் குழம்பு ரெடிங்க. கடைசியாக கொஞ்சமாக மல்லித்தழையை தூவி இறக்கணும்னா நல்ல ருசியான டேஸ்டியான பச்சைப்பயிர் குழம்பு ரெடி. நல்லா கோயம்புத்தூர் ஸ்டைலில் பச்சைப்பயிர் குழம்பு இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதே போல் நீங்களும் பச்சைப்பயிர் குழம்பு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்லேயும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் கொடுங்க. லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, bye.